சற்று முன் எடப்பாடி கோட்டையிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது தமிழக சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளன. அதிமுக, பாஜக உட்பட பல கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறது. அதேபோல் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலமே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கி வருகிறார்கள். அந்த வகையில் தமிழகத்தில் ஆளும் கட்சியாக திமுக பலம் வாய்ந்த கூட்டணியாக உள்ளது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, முஸ்லீம் லீக், மக்கள் நீதி மய்யம், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்கு தேசிய கட்சி உள்ளிட்ட பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. அதே நேரம் திமுகவின் கூட்டணியை எதிர்க்க அதிமுகவும் காய் நகர்த்தி வருகிறது. அதன்படி திமுகவிற்கு எதிரான வாக்குகளை ஒன்றிணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜகவுடன் கூட்டணியை முறித்து கொண்ட அதிமுக தற்போது சட்டமன்ற தேர்தலுக்காக கூட்டணியை உறுதி செய்துள்ளது. அடுத்ததாக பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தியும் வருகிறது. மேலும் சீமானின் நாம் தமிழர் கட்சியையும் தங்கள் அணிக்கு இழுக்க ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதே போல விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தையும் கூட்டணியில் இணைக்க திட்டமிடுகிறார்கள். ஆனால் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தங்கள் தலைமையில்தான் கூட்டணி என அறிவித்து விட்டார். இதனால் மற்ற கட்சிகளோடு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் குறைந்தது நூத்தி எழுபது முதல் நூத்தி எண்பது தொகுதிகளில் அதிமுக போட்டியிட திட்டமிட்டுள்ளது. மீதமுள்ள ஐம்பத்தி நான்கு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் பாஜகவிற்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒதுக்கீடு செய்தது போல இருபது சட்டமன்ற தொகுதியும் பாமகவிற்கு இருபத்தி மூன்று தொகுதிகளும் ஒதுக்கப்படும் என கூறப்படுகிறது. மேலும் தேமுதிகவிற்கு பத்து தொகுதிகள் வரை ஒதுக்கப்படும் எனவும் ஒரு சில சிறிய கட்சிகளுக்கு என ஐந்து தொகுதிகள் வரை ஒதுக்க திட்டமிட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆனால் பாஜக தரப்போ தமிழகத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பாஜக மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுள்ளதாகவும் எனவே பாஜகவிற்கு நாற்பது தொகுதிகள் வரை கேட்டு பெற வேண்டும் என பாஜக மூத்த தலைவர்கள் கூறி வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. மேலும் தங்கள் அணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் கட்சிக்கு சீட் ஒதுக்கப்பட உள்ளதால் கூடுதல் இடங்களை ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு தொகுதி பங்கீடு தொடர்பாக செப்டம்பர் மாதமே பேச்சுவார்த்தையை தொடங்க பாஜக திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இதற்காக பாஜக தரப்பில் குழு அமைக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் அதிமுக தரப்போ இந்த ஆண்டு இறுதி அல்லது அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தையை தொடங்கலாம், அப்போதுதான் அதிமுக கூட்டணிக்கு எந்த எந்த புதிய கட்சிகள் இணையும் என தெரிய வரும் என்ற தகவல் அளித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் எடப்பாடி கோட்டையான சேலம் மாவட்டத்தில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக அண்ணா அறிவாலயத்தில் அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்க ஏற்பாடுகள் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அப்படி அந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் திமுகவில் இணைந்தால் அவர்களுக்கு முக்கிய பதவி கொடுக்க ஸ்டாலின் இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.